எமது மண் எமக்கு வேண்டும். வவுனியாவில் வெடித்த மாபெரும் போராட்டம். சுதந்திர தினத்தை கரிநாளாக அனுஷ்டிக்க யாழ் பல்கலை மாணவர் ஒன்றியம் அழைப்பு. திருகோணமலை புத்தர் சிலை விவகாரம், கைதானவர்களுக்கு நீதிமன்றத்தின் உத்தரவு. இரகசிய தகவலால் வசமாக சிக்கிய உயர்தர மாணவர்கள், சோதனையில் காத்திருந்த அதிர்ச்சி. வீதியோரமாக சென்ற சிறுவர்கள் மீது மோதிய லொரி, நேர்ந்த துயரம். 36 சிறுமிகளை தவறான நடத்தைக்கு உட்படுத்திய வர்த்தகர்.
தொடர்வன விரிவான செய்திகள்.
வவுனியாவில் முன்னெடுக்கப்படவுள்ள கிவிலோயா திட்டத்திற்கு எதிரான மக்கள் எழுச்சி போராட்டம் இன்று உணர்வெழுச்சியுடன் நெடுங்கேணியில் இடம்பெற்றுள்ளது. தமிழ் தேசிய கட்சிகள் மற்றும் பொது அமைப்புகள் ஒன்றிணைந்து ஏற்பாடு செய்திருந்த குறித்த எதிர்ப்பு போராட்டம் காலை 10:30 மணிக்கு நெடுங்கேணி பேருந்து நிலையத்தில் ஆரம்பமாகியது. இதன்போது கிவிலோயா திட்டத்திற்கு எதிரான பதாதைகளை மக்கள் தாங்கியிருந்ததுடன் கோஷங்களையும் எழுப்பியிருந்தனர். தொடர்ந்து ஆர்ப்பாட்டக்காரர்கள் நெடுங்கேணி பிரதேச செயலகம் வரை ஊர்வலமாக கோஷங்களை எழுப்பியவாறு சென்றிருந்தனர். அங்கும் மக்கள் ஒன்று கூடி தமது எதிர்ப்பு போராட்டத்தை நடத்தியதுடன் நெடுங்கேணி பிரதேச செயலாளரிடம் மகஜரொன்றையும் ஜனாதிபதிக்கு அனுப்புவதற்காக வழங்கியிருந்தனர். குறித்த ஆர்ப்பாட்டத்தில் தமிழ் தேசிய கட்சிகளைச் சேர்ந்த M. A. Sumanthiran, C. V. K. Sivagnanam, Suresh Premachandran, Thulasi Chandrakumar, பாராளுமன்ற உறுப்பினர்களான சத்தியலிங்கம், ஸ்ரீதரன், ரவிகரன், சாணக்கியன், செல்வம் அடைக்கலநாதன், பொது அமைப்புகளின் பிரதிநிதிகள் என நூற்றுக்கணக்கானோர் பங்கேற்றிருந்தனர். எதிர்வரும் 4ஆம் திகதி இலங்கையின் சுதந்திர தினம் கொண்டாடப்பட உள்ளது. அந்த நாளை கரிநாளாக அனுஷ்டிக்குமாறு அனைத்து தமிழ் பேசுகின்ற மக்களையும் அழைத்து நிற்பதாக யாழ் பல்கலைக்கழக மாணவர் ஒன்றியம் தெரிவித்துள்ளது. யாழ் பல்கலைக்கழக கலைப்பீட மாணவர் ஒன்றியத்தின் செயலாளர் இந்த அழைப்பினை விடுத்துள்ளார். இதுகுறித்து அவர் மேலும் தெரிவிக்கையில், யாழ்ப்பாண பல்கலைக்கழக மாணவர் ஒன்றியமும் வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டோர் சங்கமும் இணைந்து இந்த கருப்பு நாள் போராட்டத்தினை முன்னெடுக்க உள்ளோம். அந்த வகையில் 4ஆம் தேதி வடக்கில் கிளிநொச்சியிலும் கிழக்கில் மட்டக்களப்பிலும் காலை 10 மணியளவில் இந்த போராட்டம் முன்னெடுக்கப்பட உள்ளது. எமது உரிமைகளை பெற்றுக்கொள்ளக்கூடிய ஒரே வழி கல்வியாகத்தான் காணப்படுகிறது. எங்களது மக்களின் நலனுக்காகவே நாங்கள் பல்கலைக்கழகம் சென்றோம். ஆனால் தற்போதைய காலகட்டத்தில் நாங்கள் என்ன காரணத்திற்காக பல்கலைக்கழகம் சென்றோமோ அந்த காரணம் தற்போது பின்னோக்கி செல்லப்படுகிறது. ஒரு காலகட்டத்தில் தமக்கான நிலம் வேண்டுமென்று போராடியவர்கள் தான் தமிழ் மக்கள். இன்றைய அரசாங்கம் வடக்கு கிழக்கு மக்களை இணைத்து ஒன்றாக பயணிப்போம் என்று கூறினாலும் தமிழர் பகுதிகளில் ஆக்கிரமிப்புகளை செய்து கொண்டே இருக்கின்றனர். உங்களது ஆக்கிரமிப்புகளை எந்த அளவிற்கு விரைவாக நிறுத்துகின்றீர்களோ அந்த அளவிற்குத்தான் இந்த நாட்டினை ஒன்றாக்க முடியும். அரசாங்கம் சொல்வது ஒன்று, செய்வதொன்று. இவ்வாறான சூழ்நிலையில் மீண்டும் இளைஞர்கள் அரசாங்கத்திற்கு எதிரான நிலையில் செல்லலாம். எனவே அரசாங்கம் அனைத்து மக்களையும் சம கண்ணோட்டத்துடன் பார்க்க வேண்டும் என தெரிவித்தார்.
திருகோணமலையில் புத்தர் சிலை வைக்கப்பட்டமை தொடர்பான சம்பவத்தின் அடிப்படையில் கைது செய்யப்பட்ட தேரர்கள் உள்ளிட்ட சந்தேக நபர்களை தொடர்ந்தும் விளக்கமறியலில் வைக்குமாறு நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. அதன்படி கைது செய்யப்பட்ட பலாங்கொட கசப்ப தேரர் உள்ளிட்ட 5 பிக்குகள் மற்றும் மேலும் 5 சந்தேக நபர்களை எதிர்வரும் 9ஆம் திகதி வரை விளக்கமறியலில் வைக்குமாறு உத்தரவிடப்பட்டுள்ளது. இதுகுறித்து மேலும் தெரிய வருகையில், திருகோணமலையில் உள்ள விகாரை ஒன்றில் வைக்கப்பட்டிருந்த புத்தர் சிலை ஒன்றை அகற்றுவதற்கு முற்பட்டதை அடுத்து கடந்த ஆண்டு நவம்பர் மாதம் 16ஆம் திகதி அங்கு அமைதியற்ற சூழல் ஏற்பட்டிருந்தது. எனினும் குறித்த கட்டுமானங்கள் அனுமதியின்றி முன்னெடுக்கப்பட்டதாக கூறி கடற்கரை பாதுகாப்பு திணைக்களம் காவல்துறையினரிடம் முறைப்பாடு செய்திருந்தது. இந்த நிலையில் புத்தர் சிலையை அகற்ற முயற்சித்த போது பிக்குகள் மற்றும் பிரதேச மக்களிடமிருந்து காவல்துறையினருக்கு கடும் எதிர்ப்பு தெரிவிக்கப்பட்டது. இச்சம்பவம் தொடர்பான வழக்கு திருகோணமலை நீதவான் நீதிமன்றத்தில் இன்று மீண்டும் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்ட போது சம்பந்தப்பட்ட தரப்பினர் நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்தப்பட்டனர். இதன்போது குறித்த குழுவினரை எதிர்வரும் 9ஆம் திகதி வரை தொடர்ந்தும் விளக்கமறியலில் வைக்குமாறு நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. உயர்தர பரீட்சை எழுதவிருக்கும் 2 பாடசாலை மாணவர்கள் உட்பட அவர்களுக்கு கஞ்சா போதைப் பொருளை விநியோகித்த நபர் ஒருவருமாக மூவர் நேற்று கைது செய்யப்பட்டுள்ளதாக லுணுகலை போலீசார் தெரிவித்தனர். லுணுகலை அலகொல்கம பகுதியில் 4750 மில்லிகிராம் கஞ்சா போதைப் பொருளுடன் அவர்கள் கைது செய்யப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். லுணுகனை போலீஸ் நிலைய புலனாய்வு பிரிவினருக்கு கிடைக்கப்பெற்ற ரகசிய தகவலுக்கு அமைய லுணுகலை அலகொல்கமைக்கு சென்ற போலீசார் சந்தேக நபர்களை சோதனைக்கு உட்படுத்திய போது இரு பாடசாலை மாணவர்களிடமும் 1750 மில்லிகிராம் ஒருவரிடமும் 1300 மில்லிகிராம் மற்றைய மாணவரிடம் இருந்து கைப்பற்றப்பட்டுள்ளது. அத்துடன் குறித்த 2 மாணவர்களுக்கும் கஞ்சா போதைப் பொருளை விநியோகித்த நபரிடமிருந்து 1800 மில்லிகிராம் கஞ்சா போதைப் பொருளை கைப்பற்றியுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். சிலாபம் குருநாகல் பிரதான வீதியின் கொஸ்வத்த பகுதியில் இடம்பெற்ற வீதி விபத்தில் 13 வயது சிறுவன் ஒருவர் உயிரிழந்துள்ளதாக பிங்கிரிய காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். நேற்று பிற்பகல் சிலாபம் நோக்கி சென்ற லொரியொன்று வீதியிலிருந்து நடந்து சென்ற 2 சிறுவர்கள் மீது மோதியதில் இந்த விபத்து ஏற்பட்டுள்ளது. விபத்தில் படுகாயமடைந்த சிறுவர்கள் இருவரும் உடனடியாக சிலாபம் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். இந்நிலையில் சிகிச்சை பெற்று வந்த சிறுவர்களில் ஒருவர் உயிரிழந்ததாக காவல்துறையினர் தெரிவித்தனர். இவ்வாறு உயிரிழந்த சிறுவன் ஹல்மில்லேவ பகுதியைச் சேர்ந்த 13 வயதுடையவர் எனவும் விபத்தில் காயமடைந்த மற்ற சிறுவன் தற்போது வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று வருவதாகவும் காவல்துறையினர் தெரிவித்தனர். விபத்துடன் தொடர்புடைய லொரியின் சாரதி பிங்கிரிய காவல்துறையினரால் கைது செய்யப்பட்டுள்ளார். சம்பவம் தொடர்பான மேலதிக விசாரணைகள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றமை குறிப்பிடத்தக்கது.
18 வயதிற்குட்பட்டவர்கள் என சந்தேகிக்கப்படும் 36 சிறுமிகளை பாலியல் ரீதியாக தவறான நடத்தைக்கு உட்படுத்தியதாக கூறப்படும் தொழிலதிபர் ஒருவரை காவல்துறை சிறுவர் மற்றும் மகளிர் துஷ்பிரயோக ஒழிப்பு மற்றும் விசாரணை பணியகம் கைது செய்துள்ளது. அதன்படி கைது செய்யப்பட்ட குறித்த நபர் கண்டி பேராதனை வீதியை சேர்ந்தவர் என தெரிய வந்துள்ளது. கண்டி பிரதேசத்தை சேர்ந்த நபரொருவர் வழங்கிய முறைப்பாட்டின்படி காவல்துறை சிறுவர் மற்றும் மகளிர் துஷ்பிரயோக ஒழிப்பு மற்றும் விசாரணை பணியகம் மேற்கொண்ட விசாரணைகளின் அடிப்படையில் குறித்த கைது இடம்பெற்றுள்ளது. சந்தேக நபரும் அவரது டிஜிட்டல் சாதனங்களும் காவல்துறையினரால் பறிமுதல் செய்யப்பட்டுள்ள நிலையில் சந்தேக நபர் 18 வயதிற்குட்பட்ட 36 சிறுமிகளை தவறான நடத்தைக்கு உட்படுத்தியுள்ளமை முதற்கட்ட விசாரணைகளில் தெரிய வந்துள்ளது. இவ்வாறு தவறான நடத்தையில் ஈடுபடுவதை காணொலியாக பதிவு செய்துள்ளமையும் தெரிய வந்துள்ளது. இந்த நிலையில் இவ்வாறு தவறான நடத்தைக்கு உட்படுத்தப்பட்ட சிறுமிகளை அடையாளம் கண்டு மேலதிக விசாரணைகளை மேற்கொள்வதற்காக சந்தேக நபருக்கு எதிராக 72 மணி நேர தடுப்பு உத்தரவு பெறப்படும் என்று காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். கைது செய்யப்பட்ட சந்தேக நபர் தற்போது ஹொட்டஹேனை காவல் நிலையத்தில் தடுத்து வைக்கப்பட்டுள்ள நிலையில் மேலதிக விசாரணைகள் தீவிரமடைந்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. இலங்கையில் கடந்த சில மாதங்களாக தங்கத்தின் விலையானது சற்று ஏற்ற இறக்கத்துடன் காணப்படுகிறது. உலகளாவிய அரசியல் மற்றும் பொருளாதார காரணிகளால் சர்வதேச சந்தையில் தங்கத்தின் விலை தொடர்ந்து ஏற்ற இறக்கங்களை சந்தித்து வரும் நிலையில் இலங்கையில் இன்று தங்கத்தின் விலையில் வீழ்ச்சி பதிவாகியுள்ளது. கொழும்பு செட்டியார் தெருவின் இன்று காலை தங்க விற்பனை நிலவரப்படி ஒரு பவுன் தங்கத்தின் விலை 12,000 ரூபாய் வரை குறைந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. நேற்று 24 கேரட் தங்கம் பவுனொன்று 3,97,000 ரூபாயாக விற்பனையாகியிருந்த நிலையில் இன்று 24 கேரட் தங்கம் பவுன் ஒன்றுக்கு 3,000 ரூபாவால் குறைவடைந்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அந்த வகையில் தற்போதைய தங்க விலை நிலவரப்படி அதற்கமைய இன்றைய தினம் 22 கேரட் ஒரு பவுன் தங்கம் ரூபாய் 3,38,600க்கு விற்பனை செய்யப்படுகிறது. அதே நேரம் 24 கேரட் ஒரு பவுன் தங்கத்தின் விலை இன்று 3,68,000 ரூபாய் வரை குறைந்துள்ளது. இது கடந்த வெள்ளிக்கிழமை 3,80,000 ரூபாய்க்கு விற்பனை செய்யப்பட்டிருந்தது. இதேவேளை இன்றைய தினம் உலக சந்தையில் ஒரு அவுன்ஸ் தங்கத்தின் விலையானது $4,687 வீழ்ச்சியடைந்துள்ளமை குறிப்பிடத்தக்கது.